இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
இப்போ prawn பிரியாணிக்கு நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். இப்போ மேரினேட் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது ஊறணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் பிரியாணி ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்.
இப்போ என்னென்ன மேரினேஷனுக்கு என்னென்ன பொருள் போடுறோன்னு பார்க்கலாம்.
ம்.
ஃபஸ்ட் வந்து ப்ரான்ஸ் நல்லா அந்த ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் பொடி போடணும்.
ம்.
இது வந்து one spoon chilli powder.
one spoon Chilli பவுடரா? ம். ஓகே.
நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போடணும்.
ம்.
அடுத்தது வந்து கொஞ்சமாக வந்து கொரியண்டர் பவுடர் போட்டு போட்டுக்கலாம்.
ம்.
நெக்ஸ்ட்டு தேவையான அளவு சால்ட்டு.
ம்.
அப்புறம் வந்து ஒரு ஹாஃப் லெமனை ஸ்குவீஸ் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். பண்ணிக்கிறேன். ஆ இனஃப், அவ்வளோதாங்க. இது நல்லா இப்போ வந்து நல்லா கையாலேயே மேரினேட் பண்ணிக்கலாம்.
டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கணுமா?
அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இது வந்து நல்லா மேரினேட் ஆகணும். அப்போ தான் உள்ளே வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் உள்ளே வந்து நல்லா பிடிக்கும் ப்ரான்ஸ்குள்ளே.
ம். ம்.
பிரியாணியும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்க, அவ்வளோதான். இது வந்து மேரினேட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஊற வைக்கலாம்.
அப்புறம் இப்போ என்ன?
இப்போ prawn பிரியாணிக்காக ப்ரானை மேரினேட் பண்ணிட்டோம். இப்போ பிரியாணிக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத நம்ம பார்க்கலாம். பிரியாணி செய்யறதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடியே சீரக சம்பா ரைஸை வந்து ஊற வச்சிருக்கேன். இப்போ பிரியாணிக்கு தேவையான பேஸ்ட் நம்ம வந்து ஹோம்மேடாக வீட்லேயே அரைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பேஸ்ட்னா, சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, இஞ்சி, வரமிளகாய், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், முந்திரி அண்ட் இந்த பேஸ்டெல்லாம் கொஞ்சம் வந்து வறுக்காமல் பிளெயினாக அரைச்சி வச்சுக்கணும்.
ம். ம். ம்.
தாளிக்கிறதுக்காக நான் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் அரைஞ்சி வச்சுக்கணும். புதினா, கொத்தமல்லி, தென் பச்சை மிளகாய். தாளிப்புக்கு போடுறதுக்கு அதே ஸ்பைசஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய், முந்திரி அண்ட் பேலீஃப், கொஞ்சம் வந்து அந்த ரோஸ் மொக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். நம்மளுக்கு வந்து தயிர் கொஞ்சம் தேவைப்படும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நம்ம போடணும்.
ம். ம்.
அப்புறம் வந்து இது ஆல்ரெடி லெமன் ஸ்குவீஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு தேவைப்பட்டால் இன்னும் ஹாஃப் லெமன் ஸ்குவீஸ் பண்ணி போட்டுக்கலாம். இதுதான் ப்ரான்ஸ் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்.
ம். சொல்லு.
prawn பிரியாணிக்கு நம்ம வீட்டிலேயே மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் பேஸ்ட் என்னென்ன போ என்னென்ன பேஸ்ட்டுக்கு தகுந்த பொருள் பார்க்கலாம். கொஞ்சம் வந்து பூண்டு எடுத்துக்கிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி, ரெண்டு வரமிளகாய், கிராம்பு ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்துக்கோங்க, பட்டை ரெண்டு, ஏலக்காய் நாலு, முந்திரி, அப்புறம் ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு கூட வச்சுக்கலாம்.
ம்.
அவ்வளோதான். இந்த பேஸ்ட் மட்டும்தான் பிரியாணிக்கு தே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இந்த பேஸ்ட் நம்ம வந்து இப்போ வீட்லேயே கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம்.
பிரியாணிக்கு எல்லா ப்ராசஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பிரியாணி குக் பண்ணுறது எப்படின்னு பார்த்துடலாம். பிரியாணிக்கு ஒரு பெரிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் ஆயிலும் கீயும் கலந்தாப்புல ஊற்றிக்கலாம்.
சொல்லு.
ஆயில் போட்டாச்சு. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பேலீஃப் ரெண்டு போடுறேன். பேலீஃப் கொஞ்சம் ரோஸ் மொக்கு, ரெண்டு மூணு பீஸ் ஏலக்காய், அப்புறம் வந்து தேவைக்கான முந்திரி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஸ்பைசஸ் இதுக்கு அவ்வளோ போட போகிறோம். இதை வந்து கொஞ்சம் ஆயிலில் நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஓகே, முந்திரி போட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ நெக்ஸ்ட் வந்து ஆனியன் போட போகிறோம். ஆனியன் வந்து ஒரு நல்ல டார்க் ப்ரௌன் கலர் ஷேடுக்கு மாறணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆனியனை நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் இந்த ஆயிலே. இப்போ வந்து ஆனியன் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும்னு இல்லை, ஒரு அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பச்சை மிளகாய் போட போகிறோம். இதில் வந்து ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் வந்து அப்படியே ஃபுல்லாக போட்டுடலாம். இருமா இருமா இரு இரு போடு போடு. நெக்ஸ்ட் வந்து புதினா கொத்தமல்லி போட போகிறோம். கையில் எடுத்து போடு, கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சமா. ஆ போது போது போதும். இது நல்லா கொஞ்சம் சுருங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
மாஸ்டர் ஷெஃப் என்ன பண்ணுறீங்க?
பார்த்துக்கிட்டா.
என்ன பண்றது?
பார்த்துட்டு இருக்கிறீங்களா? அஜய் தான் இன்னைக்கு டேஸ்ட் பார்க்குற ஆள், மாஸ்டர் ஷெஃப்பு எல்லாமே. அஜய் குட்டி. ம்
ம் போடு. இப்போ நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். ப்ரான்ஸ் மேரினேட்லேயே இஞ்சி பூண்டு இருக்கும், இருந்தாலும் நம்ம இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாலையும் இஞ்சி பூ இஞ்சியும் பூண்டும் போட்டு அரைச்சிருப்போம். இருந்தாலும் இதில் கொஞ்சம் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா வரும். அதனால வந்து இஞ்சி பூண்டு இதுலையும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இரு இரு. இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சிருக்க மசாலாவை உள்ள போடுறோம். இதுல வந்து ஒரு மூணு ஸ்பூன் மசாலாவை நான் உள்ள போட்டுக்கிறேன். போயிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி உள்ள ஆட் பண்ணிடலாம்.
தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்காக நான் கொஞ்சம் உப்பு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட் என்ன என்ன போட போறீங்க?
இப்போ தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சுன்னா இப்போ வந்து நம்ம வந்து கேர்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக போடுங்க, இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான் போதும். கேர்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம்
அஜய் குட்டி, நீ தான் போட போறியா prawn?
இந்த lemon, next lemon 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 lemon
Lemon
கொஞ்சம் ஒரு ஹாஃப் லெமனை வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் மட்டும் போடும். ஸ்க்வேஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இரு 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 இரு. இந்த தொக்கு வந்து நல்லா வந்து டொமேட்டோவோட நல்லா ஸ்மாஷ் ஆகி வரணும். அப்பதான் இதுக்கு டேஸ்டே வரும்.
ஆ.
ஓகே, இப்போ இது நல்லா தொக்காட்ட வந்துருச்சு. இப்போ நம்ம ப்ரான்ஸ் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். போடுங்க, ப்ரான்ஸ் போடுங்க. உள்ள நல்லா ஆட் பண்ணிட்டோம். ப்ரானை வந்து ரொம்ப வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு டூ மினிட்ஸ் இதே தொக்குலேயே வந்து நல்லா வெந்துச்சுன்னா ப்ரான் வெந்து போயிடும். இப்போ வந்து ப்ரான்ஸ் போட்டு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. த்ரீ ஃபோர்த் ப்ரான்ஸ் வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து மூணு ட மூன்றரை டம்ளர் ரைஸ் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா இது சீரக சம்பா ரைஸ்னால ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இதை மூன்றரை டம்ளர் போட்டிருக்காங்க. ஸோ வந்து நான் ஃபைவ் கிளாஸ் ஆஃப் வாட்டர் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா மசாலா எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து இதில் சால்ட் டேஸ்ட் பண்ணிட்டு தண்ணி கொதிச்சுன்னா நம்ம ரைஸ் போட்டு தம் போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், பிரியாணி ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. தம் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சிம்மில் வச்சுட்டு நம்ம இறக்கிட வேண்டியதான். prawn பிரியாணிக்கான தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சீரக சம்பா அரிசியை வந்து இந்த தண்ணிக்குள்ள போட்டுடலாம். போதுங்க. இப்போ தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஹை ஸ்பீடில் வச்சு இது குக் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்புறம் நம்ம வந்து தம் போட்டுடலாம். இது இடுக்கி.
ரைஸ் இன்னும் கொஞ்சம் வேகணும். ஸோ தம் போட்டோம்னா நல்லா வெந்துடும். பிரியாணி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நல்லா வந்து தம் மட்டும் ஒரு ட டென் மினிட்ஸ்க்கு அப்படியே வந்து தம்லேயே வச்சிடலாம். ஓகே, தம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம மேலே கொஞ்சோண்டு ஒரு ஹாஃப் ஸ்பூனுக்கு வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கும் மேலே கொஞ்சம் கொ புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இது நல்லா தம்மில் வைக்க போகிறோம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு தம்மில் வச்சா பிரியாணி ரெடி. அஜித் அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூடாக இருக்குது, பார்த்து சாப்பிடுங்க.
சூப்பரா இருக்குது.
ப்ரான் வெந்துருச்சான்னு பாருங்க. சரியா போய் சாப்பிடுங்க.